Tamil சினிமாவில் எத்தனையோ நடிகைகள் வந்து போயிருக்கிறார்கள். ஒரு சிலர் மட்டும் சில காரணங்களுக்காக ரசிகர்களின் மனதில் தனித்து இடம் பிடித்திருக்கிறார்கள். நடிகை திலகம் சாவித்ரி நடிப்புக்காகவே ரசிகர்களை கவர்ந்தார். நாட்டிய பேரொளி பத்மினி நடனத்தால் ரசிகர்களை வசீகரித்தவர். அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி பற்றி சொல்லவே வேண்டாம். துருதுருப்பான பேச்சும் நடிப்பும் தான் அவரது பலமே. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் இதுவரை எவருக்கும் கிடைக்காத புன்னகை அரசி என்கிற பட்டத்தை பெற்றவர் நடிகை kr vijaya. படங்களில் இவர் பெரும்பாலும் சோகமான காட்சிகளில் கட்டாயம் நடிக்க வேண்டியிருக்கும் என்றாலும் கூட எப்போதுமே புன்னகை மலர்ந்த முகமாக இருப்பதால் இவரை புன்னகை அரசி என்று அனைவரும் அழைக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் இவரது புன்னகைக்கு பின்னாலும் மிகப்பெரிய சோகங்கள் இருப்பதாக அப்போது சொல்லப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் சினிமாவிற்கு நடிக்க வந்த kr vijaya அதற்கு முன்பாகவே பழனி பகுதியில் குடியிருந்த போது நாடகங்களில் நடித்தும் திருவிழாக்களில் நடன நிகழ்ச்சிகளில் பங்கேற்றும் வந்தார். அப்போது ஒரு நாடகத்திற்காக வந்திருந்த சமயத்தில் அவரை பார்த்த எம் ஆர் ராதா, இந்த பெண் நன்றாக நடிக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டு சினிமாவில் உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு என்று கூறி தெய்வநாயகி என்கிற பெயரை விஜயா என்று மாற்றினார். அப்பா அம்மாவின் இன்ஷியலையும் முன்னால் சேர்த்து கொண்டு kr vijayaஆக மாறினார். அந்த சமயத்தில் ஊத்துக்குடி என்கிற பகுதியில் சிவன் என்கிற புகைப்பட கலைஞர் ஒருவர் இருந்தார். ஒருமுறை kr vijaya நடித்த நாடகம் ஒன்றை அவர் பார்த்ததும் அவரை விதவிதமாக புகைப்படம் எடுத்து சினிமாவிற்கு கதாநாயகி வேண்டுமென்றால் இவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று போஸ்டர் ஒட்டி விளம்பரம் செய்தாராம். அதை பார்த்து அவருக்கு தேடி வந்ததுதான் அவருடைய முதல் படமான கற்பகம் திரைப்பட வாய்ப்பு. இப்படிதான் திரையுலகில் நுழைய காரணமாக இருந்த புகைப்பட கலைஞர் சிவனுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக பின்னாளில் தனது சகோதரியே திருமணமும் செய்து வைத்தாராம் kr vijaya. தனது முதல் படத்திலேயே ஜெமினி கணேசனுக்கு ஜோடியாக நடித்தார் kr vijaya. முதல் படத்தில் நடிக்கும் போது கிட்டத்தட்ட அவருக்கு பதினைந்து வயதுதான் இருக்கும். அதன் பிறகு சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் என முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடிக்கும் அளவிற்கு வெகு வேகமாக வளர்ந்தார் kr vijaya. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் kr vijaya பல ஹீரோக்களுடன் இணைந்து அவர்களுக்கு பொருத்தமான ஜோடியாகவே நடித்தாலும் எந்த ஒரு நடிகருடனும் காதல் வசப்படவில்லை. குறிப்பாக சிவாஜி கணேசன், kr vijaya இருவரும் இணைந்து நடிக்கும் படங்களை பார்த்தவர்கள் இவர்கள் நிஜமான கணவன் மனைவியோ என்று நினைக்கும் அளவிற்கு அவர்கள் நடிப்பு அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். kr vijayaவை பொறுத்தவரை சினிமாவில் ரொம்பவே சின்சியராக இருந்தவர். காலை படப்பிடிப்புக்கு ஆறு மணிக்கு வர வேண்டும் என்றால் மேக்கப்புடன் தயாராக வந்து நின்று விடுவார். அவரால் படப்பிடிப்பில் பிரச்சனை, கால்ஷீட் சிக்கல் என வந்ததாக எந்த ஒரு தயாரிப்பாளரும் இயக்குனரும் புகார் கொடுத்ததாக வரலாறு இல்லை. அது மட்டுமல்ல, கடவுள் வேடமா கூப்பிடுங்கள் kr vijayaவை என்று சொல்லும் அளவிற்கு பல படங்களில் அம்மன் வேடத்தில் அவர் நடித்துள்ளார். அதே சமயம் எந்த சாமி படத்தில் நடித்தாலும் அதற்காகவே விரதம் இருந்து கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கோயில் குளத்தில் குளித்துவிட்டு ஈரப்புடவையுடன் அங்க பிரதட்சணம் செய்துவிட்டு வந்துதான் முதல் காட்சியில் நடிப்பாராம். இன்றளவும் அம்மன் பட நடிகை என்றால் அது kr vijayaதான் என்று சொல்லும் அளவிற்கு ரொம்பவே பொருத்தமாக தனது நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் kr vijaya.
நன்கு வளர்ச்சியடைந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு கேரளாவை சேர்ந்த சிட்ஃபண்ட்ஸ் அதிபராக வேலாயுதம் நாயர் என்பவர் பழக்கமானார். தனது சிட்ஃபண்ட்ஸ் நிறுவனத்தில் kr விஜயாவை ஒரு பார்ட்னராக சேர்த்த வேலாயுதம் நாயர் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை தன் காதல் வலையில் வீழ்த்தினாராம். அதற்காக அவர் பல பிரமிப்பான காரியங்களை kr விஜயாவிடம் செய்து காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்ல, வேலாயுதம் நாயர் சிட்பண்ட்ஸ் நடத்தி வந்தாலும் அவர் மீது கடத்தல் வழக்கு, மோசடி வழக்கு ஆகியவை இருந்ததாக சொல்லப்பட்டது. அந்த சமயத்தில் தான் kr விஜயாவை அவர் திருமணம் செய்து கொண்டாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இவர்கள் திருமணம் நடந்தது. இத்தனைக்கும் வேலாயுதம் நாயர் ஏற்கனவே திருமணமானவர்தான். அப்போதே அவர் ஹெலிகாப்டர் போன்றவற்றை சொந்தமாக வைத்திருந்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், பல படப்பிடிப்புகளுக்கு தனது சொந்த ஹெலிகாப்டரிலேயே kr விஜயாவை அழைத்து சென்று வந்துள்ளார். ஒரு முறை, அதாவது எம்ஜிஆர் ஜோடியாக kr vijaya நல்ல நேரம் என்கிற படத்தில் கதாநாயகியாக நடித்தார். அந்த படத்தின் படப்பிடிப்பு சில நாட்கள் ஊட்டியில் நடைபெற்றது. அப்போது எம்ஜிஆர் ஊட்டிக்கு காரில் தான் பயணித்து சென்றார். ஆனால் kr vijaya சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்திலும் கோவையிலிருந்து ஊட்டிக்கு ஹெலிகாப்டரிலும் சென்றுள்ளார். அது மட்டுமல்ல, தினசரி படப்பிடிப்பு முடிந்த பின்னர் எம்ஜிஆர் உள்ளிட்ட படக்குழுவினர் ஊட்டியிலேயே உள்ள ஹோட்டல் அறைகளில் தங்கினார்கள். ஆனால் kr விஜயாவை அவரது கணவர் ஹெலிகாப்டரில் அழைத்து கொண்டு கோயம்புத்தூர் வந்து விடுவாராம். மறுநாள் காலை மீண்டும் அவர் ஹெலிகாப்டரிலேயே படப்பிடிப்பு தளத்திற்கு சென்று இறங்கியதாக அப்போது மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமாக பேசப்பட்டது. என்னதான் எம்ஜிஆர் சிவாஜி இருவரும் பெரிய ஹீரோக்களாக இருந்தாலும் இப்படி ஒரு நடிகை ஹாலிவுட் பாணியில் ஹெலிகாப்டரில் படப்பிடிப்புக்கு வந்து போவதை அவர்களால் வேடிக்கைதான் பார்க்க முடிந்ததே தவிர ஒன்றும் குறை சொல்ல முடியவில்லை. காரணம், படப்பிடிப்பு நடப்பதற்கு எந்த விதத்திலும் kr vijaya தடையாக இருந்ததில்லை. ஆனால் திருமணம் ஆன பிறகு நடிப்பதை நிறுத்திவிட்டு குடும்ப தலைவியாக மாறுவதற்கு தான் விரும்பினாராம் kr vijaya. ஆனால் மூன்று மாதங்கள் கழிந்த பிறகு, இப்படி வீட்டில் இருந்தால் உனக்கு சோம்பேறித்தனம் வந்துவிடும், அதனால் நீ திரும்பவும் நடிப்பதற்காக கிளம்பு, நீ சாகும் வரை நடிக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், தொழிலை விட்டு கொடுக்க கூடாது என்று உற்சாகப்படுத்தும் விதமாக கூறினாராம் வேலாயுதம் நாயர். கணவரின் பெருந்தன்மையை நினைத்து kr vijaya நெகிழ்ந்து போனாராம். ஆனாலும் இதன் பின்னணியில் வேறு ஒரு காரணமும் சொல்லப்பட்டது. அதாவது வேலாயுதம் நாயர் மீது இருந்த வழக்குகள், அவர் செய்து வந்த தொழில் காரணமாக வருமான வரி அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அடிக்கடி விசாரணை என்கிற பெயரில் அவருக்கு தொல்லை கொடுத்து வந்தார்களாம். அந்த சமயத்தில் அதிகாரிகள் பெரிய இடத்து பிசினஸ் புள்ளிகள் இவர்களை சரிக்கட்ட அவ்வப்போது பார்ட்டிகளை நடத்தி வந்தாராம் வேலாயுதம் நாயர். அப்படி அவர்களை ஒருங்கிணைத்து அந்த பார்ட்டியை நடத்துவதற்கு ஒரு நட்சத்திர பின்னணி கொண்டவர் தேவை இருந்ததால் தான் kr விஜயாவையே வேலாயுதம் நாயர் தனது காதல் வலையில் சிக்க வைத்தார் என்றும், திருமணத்திற்கு பிறகு kr vijaya நடிப்பை நிறுத்திவிட்டால் அந்த கிரேஸ் போய்விடும் என்பதாலும், அதை வைத்து தன்னால் அதிகாரிகள் வட்டத்தில் பல காரியங்களை சாதிக்க முடியாது என்பதாலும், அதனால் kr விஜயாவின் சினிமா பக்கபலம் தனக்கு தேவை என்பதாலும் தான் kr விஜயாவை தொடர்ந்து நடிக்க வற்புறுத்தி இருக்கிறாராம்.
இத்தனைக்கும் குழந்தை பிறந்த பிறகு கூட தனது கணவரிடம் நான் சினிமாவை விட்டு நின்று விடுகிறேன், எப்படி குழந்தையும் சினிமாவையும் கவனிக்க முடியும் என்று கேட்டுள்ளார் kr vijaya. அதற்கு எல்லா பெண்களும் வேலைக்கு போய்விட்டு வந்து குடும்பத்தை கவனிப்பது போல நீயும் சினிமாவில் நடித்து விட்டு வா, கூட இருந்து நான் உனக்கு உதவியாக பார்த்துக் கொள்கிறேன் என்று அவரை சமாதானப்படுத்தி தொடர்ந்து நடிக்க வைத்தாராம் வேலாயுதம் நாயர். அந்த வகையில் கிட்டத்தட்ட ஒரு மாஃபியா கும்பலின் பிடியில் சிக்கியிருந்த ஒரு நடிகை போல்தான் kr vijaya இருந்தார் என்று பலரும் சொல்வார்கள். ஆனாலும் அவர் மீது அடக்குமுறையை காட்டாமல் காதல், அன்பு, கணவர் என்கிற சாந்த முகத்துடன் kr விஜயாவை வேலாயுதம் நாயர் டீல் செய்ததால் அவருக்கு அது ஒன்றும் பெரிதாக தெரியவில்லை என்றும், அது மட்டுமல்ல kr vijaya சம்பாதித்த பணத்தை கூட உன் பணம் எனக்கு வேண்டாம், அதை ரியல் எஸ்டேட் தொழிலில் முதலீடு செய் என்று கூறி அதிலும் kr விஜயாவை உள்ளே நுழைத்து விட்டாராம் அவரது கணவர் வேலாயுதம் நாயர். அதனால்தான் அவரால் சினிமாவில் நடிக்கும் காலகட்டங்களில் புன்னகை அரசியாகவே சந்தோஷத்துடன் வலம் வர முடிந்தது என்றும் அவருடன் இணைந்து பணியாற்றிய பலரும் கூறியிருக்கிறார்கள்.